Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts Colleges U G admission two thousand twenty four அது T N G S A dot in மூலமாக ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் டேட் இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் இருக்கக்கூடிய அல்லது அவங்க கேட்ட கேள்விகள் வந்து மூணு இருக்குது. இந்த தம்ப்நெயிலில் வந்து ரெண்டு கொஸ்டின் மட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன். இன்னொரு கொஸ்டினுக்கான ஆன்சரும் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, ரேங்க் லிஸ்ட்ல Name இருக்கிற எல்லாருக்குமே கவுன்சிலிங் வருமா? எல்லாருமே கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாமா? நம்ம எத்தனை காலேஜுக்கு போட்டிருக்கோமோ அத்தனை காலேஜிலிருந்தும் கவுன்சிலிங் வந்து வருமா, நம்ம போக முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த மூணு கேள்விக்கும் பதில் இந்த வீடியோவில் இருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்க. ஓகேவா? ஸோ ரேங்க் லிஸ்ட் வந்து இருபத்தி ஏழாம் தேதி, மே இருபத்தி ஏழாம் தேதி கவர்மெண்ட் வந்து எல்லா காலேஜுக்கும் அனுப்பிச்சிருவாங்க. இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். அந்த லிஸ்ட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ரேங்க் லிஸ்ட்டை வந்து அந்தந்த காலேஜ் கொஞ்சம் கிளாஸிஃபை பண்ணி என்னென்னைக்கு வந்து கவுன்சிலிங் நடத்த போகிறோம், எந்த கோர்ஸுக்கு என்னைக்கு கவுன்சிலிங் நடத்த போகிறோங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி அந்த டோட்டல் ரேங்க் லிஸ்ட்டை வந்து வெப்சைட்ல போட்டுருவாங்க. அந்த காலேஜ் வந்து அவங்க வெப்சைட்ல போட்டுருவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், tngasa dot in வெப்சைட்ல எல்லாம் போட முடியாது. அந்தந்த காலேஜ் அவங்களுடைய சொந்த அஃபிஷியல் வெப்சைட்ல வந்து போடுவாங்க. ஓகேவா? அந்த ரேங்க் லிஸ்ட்ல வந்து பார்த்து நம்ம எத்தனாவது ரேங்க்கு, நம்ம அப்ளை பண்ண கோர்ஸ்ல நம்ம எத்தனாவது ரேங்க்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது ரேங்க் லிஸ்ட் போடுறப்ப நான் அதை பார்த்து உங்களுக்கு சொல்றேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேங்க் லிஸ்ட்ல என் பேர் இருக்கு, அப்பாடா எனக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம் அப்படிங்கிறது கிடையாது. அல்லது ரேங்க் லிஸ்ட்ல Name இருக்கு, கண்டிப்பா நமக்கு கவுன்சிலிங் வந்துடும் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜுக்கு ஒரு ஆயிரம் பேர் போட்டிருக்காங்கன்னா சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சீட்டு தான் இருக்கும். மீறி போனால் ஒரு ஐநூறு பேர்த்த கூப்பிடலாம். மீதி ஐநூறு பேரை ரேங்க் லிஸ்ட்ல இருந்தாலும் கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால ரேங்க் லிஸ்ட்ல Name இருக்கிற எல்லாரையுமே கவுன்சிலிங்க்கு வந்து கூப்பிடுவாங்க. கவுன்சிலிங் வர சொல்லி மெசேஜ் வரும் அப்படிங்கிறது கிடையாது. அந்தந்த காலேஜுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அவங்கள மட்டும்தான் கூப்பிடுவாங்க. கிளியர் ஆயிக்கோங்க. அதனால அந்த ரேங்கை வச்சு பார்த்த உடனே உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா வந்துடும். நான் இத்தனாவது ரேங்க்ல இருக்கேன், ஸோ கண்டிப்பா என்னை வந்து கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வரலன்னா கூட செகண்ட் ரவுண்ட்ல வரும், இல்லை செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வரலன்னா கூட தேர்ட் ரவுண்ட்ல வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெஸ் பண்ண முடியும். ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் உங்க எத்தனை, நீங்க எந்த ரேங்க்ல இருக்கீங்கிற மாதிரி கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் ஒரு கெஸ் பண்ணி சொல்லலாம். கெஸ் தான், ஒரு ஒரு எஸ்டிமேட் தான். ஓகேவா? அதனால வந்து இதுதான் கன்ஃபார்ம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஓகே ஆன்சர் பண்ணியாச்சு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே அப்ளை பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரேங்க் லிஸ்ட்ல இருக்கும். அதாவது ரேங்க் லிஸ்ட்ல இருக்கிற எல்லாருக்குமே எல்லாரையுமே கவுன்சிலிங்க்கு கூப்பிட மாட்டாங்க. ஆனா நம்ம அப்ளை பண்ண அத்தனை பேர்த்துக்குமே ரேங்க் லிஸ்ட் வந்துடும். ரேங்க் லிஸ்ட் வந்து அத்தனை பேருடைய பேருமே இருக்கும். அப்ளை பண்ணவங்க பேர் எல்லாமே இருக்கும். கடைசி மார்க் என்னவோ கட் ஆஃப் அது வரைக்குமே ரேங்க் லிஸ்ட்ல பேர் இருக்கும். அதனால எல்லாருமே கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாமா அப்படின்னா இல்லை. அவங்க யாரை கூப்பிடுறாங்களோ அவங்க எலிஜிபிலிட்டி வச்சிருப்பாங்க. ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் டே கவுன்சிலிங் அப்படின்னா இப்போ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா அதுக்கு வந்து ஒரு முந்நூறு பேரை கூப்பிடலாம் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் முந்நூறு டாப் த்ரீ ஹண்ட்ரட் ரேங்க்ல இருக்கிறவங்களை மட்டும்தான் கூப்பிடுவாங்க. அவங்க மட்டும் அட்டன் பண்ணலாம். ஓகேவா?
அடுத்த நாள் வந்து வேற கோர்ஸுக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி, இல்லை இதுலயே ஃபுல் ஆகலைன்னா அடுத்தது முந்நூற்றி ஒன்றுலேருந்து கூப்பிடுவாங்க. இதையும் நான் வேற ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். திரும்ப திரும்ப அதை சொன்னோம்னா நமக்கு வந்து அதே ரிப்பீட்டேஷன் ஆயிரும். ஸோ அதே யூடியூப்ல வந்து கஷ்டம், அது ரிப்பீட்டேஷன் வரக்கூடாது. அதனால இது வரைக்கும் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து நான் வந்து சார் ஒரு இருபது காலேஜ் முப்பது காலேஜுக்கு போட்டிருக்கேன், முப்பது காலேஜ்லயும் நான் கவுன்சிலிங் அட்டன் பண்ணணுமா அப்படின்னா, இப்போ நான் இந்த ரெண்டு சொன்ன பாயிண்ட்லயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எந்த காலேஜ்ல எந்த ரேங்க் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்றாங்களோ அந்த ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்கள தான் கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. அதனால நீங்க வந்து அந்த எலிஜிபிள் நல்ல ரேங்க்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்சிமம் அப்ளை பண்ண காலேஜ்ல அதிகபட்சமான காலேஜ்ல இருந்து எல்லாமே கூப்பிடலாம். இல்ல நமக்கு கட் ஆஃப் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, ரேங்க்கும் பின்னாடி தான் இருக்குங்கிற மாதிரி இருந்ததுன்னா சில காலேஜ்ல வந்து கூப்பிடாம போகலாம், பல காலேஜ்ல கூப்பிடலாம். அதெல்லாம் எந்த காலேஜ்ல ஜாயின் பண்ணலாம், எந்த காலேஜினுடைய கவுன்சிலிங் அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிற வந்து நீங்க முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்கு. கவுன்சிலிங் வந்துருச்சு, ரேங்க் லிஸ்ட்ல பேர் இருக்கு, கவுன்சிலிங் வந்துருச்சு, நாம போய் அட்டன் பண்ண போறோம். அப்போ அட்டன் பண்ணா நமக்கு கன்ஃபார்ம் ஆனா இல்ல, முதலே சொன்ன மாதிரி ஐம்பது சீட்டுக்கு முந்நூறு பேர் கூப்பிடுறாங்க. எப்படி முந்நூறு பேர் அவங்க அட்மிஷன் பண்ண முடியும்? ஒரு சீட்டு கூட எக்ஸ்ட்ராவா அட்மிஷன் போட முடியாது. அதனால கவுன்சிலிங் போனா கூட கன்ஃபார்ம் கிடையாது. நம்ம ரேங்க் வர்றப்ப நம்ம அந்த அட்மிஷன் கமிட்டி முன்னாடி பிரசன்ட் ஆகிறோம், உங்களுக்கு சீட் இருக்கு, ஜாயின் பண்றீங்களான்னு ஒரு வார்த்தை அந்த தெய்வ தெய்வீக வாக்கு மாதிரி அவங்ககிட்ட இருந்து வரும். அப்பதான் அது வந்து நம்ம முடிவு சொல்லி ஜாயின் பண்றோம். அப்பதான் அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகுது. ஓகேவா? புரியுது இல்லையா? இன்னும் லென்த்தா வேண்டாம், இதோட முடிச்சுக்கலாம். வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க என்ன டவுட் கேட்குறீங்களோ அது நிறைய பேத்துக்கு யூஸ் ஆகுங்கிற மாதிரி இருந்தா அதுக்காக நான் செப்பரேட்டா வீடியோ கொடுக்குறேன். இல்லைன்னா நான் கமெண்ட்லயே ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? Thank you very much.